Sabitha Talk நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. இசைஞானி இளையராஜாவுக்கு நிறைவேறாத ஆசை என்று நிறைய உண்டு. அதில் ஒன்று முக்கியமான ஒரு ஆசை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அவர் இசையமைக்க முடியவில்லை என்பதுதான். இசையமைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டும் அது முடியாமல் கை நழுவி போனது என்பதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தது. அவர் சிவாஜிக்கு இசையமைத்திருக்கின்றார். ரஜினி, கமல், அஜித், விஜய் மற்றும் ராமராஜன், மைக் மோகன் என்று பலருக்கு சூப்பர் ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கின்றார். அப்படி இருக்கும்போது அவர் எம்ஜிஆர் படத்திலும் தன்னுடைய இசையை பங்களிப்பை இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதற்கான சூழலும் அமைந்தது. காரணம், அவர் எம்ஜிஆர் நடிக்கின்ற காலகட்டத்தில் அவர் இசையமைப்பாளராக வரவில்லை, சினிமா துறைக்குள் வரவில்லை. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக மாறிய பிறகு அவர் சினிமா துறைக்கு வந்திருந்தார். ஆனாலும் கூட அந்த தருணத்தில் கருணாநிதிக்கு பதிலளிப்பது போல உன்னை விடமாட்டேன் என்று ஒரு படத்தை அறிவித்தார் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அதற்கான பூர்வாங்க வேலைகள்லாம் நடந்தன. பூஜை போடப்பட்டது. சிறப்பாக பூஜை, அந்த படத்திற்கான உன்னை விடமாட்டேன் படத்திற்கான பூஜை தொடங்கியது. முதலில் இந்த படத்திற்கு இசையமைக்க யாரை வைத்துக் கொள்ளலாம் என்று அப்போது யோசித்த மக்கள் திலகம் எம்ஜிஆர், இப்போது பீக்கில் இருக்கும் பாரதி ராஜா, பாக்கியராஜ் போன்ற பலருக்கு இசையமைப்பாளராக இருக்கின்ற இளையராஜாவையே இந்த படத்திற்கும் இசையமைப்பாளராக அறிவிக்கலாம் என்று அறிவித்தார். அதை கேட்டு இளையராஜா மிகவும் சந்தோஷப்பட்டார். புரட்சித் தலைவரை சந்தித்து கைகுலுக்கி அவருடைய ஆசியை பெற்றார். இதெல்லாம் மகிழ்ச்சியான தருணங்களாக இருக்கும்போது அந்த கவிஞர் வாலி அவர்கள் அந்த படத்திற்காக ஒரு பாடலை எழுதியிருந்தார். புரட்சித் தலைவர் ஓகே செய்த அந்த பாடல் வரிகள்: படிக்கிறேன் இன்னும் படிக்கிறேன், உலகம் என்னும் பள்ளியில் இன்னும் படித்து கொண்டே இருக்கிறேன் என்று தொடங்குகின்ற அந்த பாடலை டி.எம். சவுந்தரராஜனை வைத்து இசையமைத்து பாடலை உருவாக்கி முதல்வர் எம்ஜிஆருக்கு அனுப்பி வைத்தார் இளையராஜா. இளையராஜாவுடைய ஆசை என்னன்னா, அந்த பாடல் உருவாக்குவதை முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் கலந்து கொண்டு அவர் முன்னிலையில் அந்த பாடலை உருவாக்கலாம் என்று ஆசைப்பட்டார். ஆனால் என்னுடன் மிகப்பெரிய கூட்டம் ஒன்று வந்துவிடும், அதனால் பாடல் உருவாக்க டிஸ்டர்ப் ஆகிவிடும், எனவே நீங்கள் அந்த பாடலை உருவாக்கிவிட்டு அனுப்பி வையுங்கள் என்று சொன்னார். அதே போல டிஎம்எஸ் பாட அந்த பாடலை அனுப்பி வைத்தார் இளையராஜா. அந்த பாடலை ஆழ்ந்து கேட்ட எம்ஜிஆர், டிஎம்எஸ் வேண்டாம், வேறு யாரையும் வைத்து பாடி பாடலை அனுப்பி வையுங்கள் என்றார். பிறகு வேறொரு பாடகரை வைத்து அந்த பாடலை இசையமைத்து உருவாக்கி அனுப்பி வைத்தார் இளையராஜா. இந்த குரலும் சரியாக அமையவில்லை, இந்த குரலும் சரியாக அமையவில்லை. இளையராஜா நீயே இந்த பாடலை பாடி அனுப்பு என்று சொல்லிவிட்டார். அண்ணா, என்னுடைய குரல் உங்களுக்கு எப்படி பொருந்தும் என்று இளையராஜா கேட்டபோது, நீ பாடி அனுப்பு, நான் பார்த்துக் கொள்கிறேன், உன்னுடைய குரலில் நான் நடிக்கின்றேன் என்று சொல்லிவிட்டார். இளையராஜாவுக்கு இன்னும் கொஞ்சம் பயங்கர உற்சாகமாகிவிட்டது, சந்தோஷமாகிவிட்டது. என்னுடைய இளையராஜாவின் குரலில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வாயசைத்து நடிக்கப் போகிறார் என்பதே ஒரு மகிழ்ச்சியான தருணமாக, மிக சந்தோஷமாக விஷயமாக இருந்தது. எனவே அவர் சம்மதித்து அதே போல அந்த பாடெல்லாம் உருவாக்கப்பட்டு அனுப்பப்பட்டது. இப்படி இளையராஜா மக்கள் திலகம் எம்ஜிஆருக்காக ஒரு பாடல், சில பாடல்களை போட்டு மிட்டமைத்து உருவாக்கிவிட்டார். ஆனால் படம் தொடங்கவில்லை, தொடர்ந்து படப்பிடிப்பு நடக்கவில்லை. படப்பிடிப்பு நடக்க வேண்டிய சூழலில் மத்திய அரசு அப்போது முதல்வர் எம்ஜிஆருக்கு ஒரு தந்தியை அனுப்பியது. நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீர்கள், இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் நீங்கள்தான். எனவே தமிழ்நாட்டு முதலமைச்சராக நீங்கள் இருக்கும்போது ஒரு நடிகராக போய் படங்களில் நடிக்கக்கூடாது, இன்னொரு வேலையை பார்க்கக்கூடாது, நீங்கள் முதல்வர் என்கின்ற அந்த வேலையை மட்டும் பார்க்க வேண்டும் என்று ஒரு கட்டளையாக வந்ததும் உடனே அந்த பட வேலைகள் எல்லாம் அப்படியே நிறுத்தப்பட்டது. அந்த பட வேலைகள் அப்படியே விட்டுவிட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் தொடர்ந்து தன்னுடைய மக்கள் பணியை, முதலமைச்சர் என்ற வேலையை பார்க்க தொடங்கிவிட்டார். இதனால் இளையராஜாவின் ஆசை நிறைவேறாமல் போய்விட்டது. இளையராஜா எம்ஜிஆருக்காக அவருடைய படத்திற்காக இசையமைக்க வேண்டும், தன்னுடைய இசையில் எம்ஜிஆருக்காக பாடல் அமைக்க வேண்டும் என்று நினைத்தார். அதே போல இவர் பாடிய ஒரு பாடலை எம்ஜிஆரே வாயசைத்து நடிக்கவும் இருந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எம்ஜிஆர் நடிக்கக்கூடாது என்று மேலிடத்து உத்தரவு வந்ததனால் அவர் நடிக்கவில்லை. அதனால் இளையராஜாவுடைய ஆசை நிறைவேறாமல் போய்விட்டது. இதுதான் இளையராஜாவின் நிறைவேறாத ஆசை. எம்ஜிஆரின் பிறந்த நாளான இன்று இளையராஜாவின் நிறைவேறாத அந்த ஆசையை மறுபடியும் உங்களுக்கு அசை போட்டு சொல்வதில் மிக்க மகிழ்ச்சி.